வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தில பார்த்தீங்கன்னா, ரூ. 18,500 வரைக்கும் நமக்கு சிடிசி குடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பிளஸ் அதர் பெனிஃபிட்டும் இந்த நிறுவனத்தில நம்மளுக்கு குடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. என்ன மாதிரி நிறுவனத்தில வேலைவாய்ப்பு குடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி எம்என்சி நிறுவனத்தில வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்கலாம் அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ, டிகிரியில பார்த்தீங்கன்னா, ஆர்ட்ஸ் அண்ட் சயன்ஸ் படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் 18 வயதிலிருந்து 26 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். எதன் மூலியமா ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டைரக்ட் இன்டர்வியூ மூலியமா தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இது ஒரு ஃப்ரீ ரெக்ரூட்மென்ட் அப்படின்றத குடுத்துருக்காங்க. எந்த விதமான கட்டணமும் உங்களுக்கு இல்ல அப்படின்றத தெளிவாக குடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 16,000லேருந்து ரூ. 18,500 வரைக்கும் உங்களுக்கு மாத சிடிசியாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கேண்டீன் வசதி இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இங்க இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. தங்குவதற்கான இடத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனி நியர்லயே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான எல்லா சப்போர்ட்டும் இவங்க பண்ணி குடுக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலை இடங்கள் எங்கெங்க இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஓசூர் மாவட்டத்தில இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, கர்நாடகால நர்சாபுரா இந்த இடங்கள்ல வேலைவாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க குடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் பட்சத்தில, இந்த வேலைவாய்ப்ப பயன்படுத்திக்கங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்ம JK jobs சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம, நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்கேன். மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.